பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்றைய தினம் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது, அதாவது கியாமத்துடைய நாளிலே காஃபிர்கள் இருக்கிறார்களே, தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்வார்கள். கியாமத்துடைய அந்த பயங்கரங்களை பற்றி நேற்றைய தினம் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்பொழுது அல்லாஹ் தஆலா கூறுகிறான், காஃபிர்கள் நரகத்திலே எப்படி நரகத்தினுடைய அந்த படுகுழியிலே கிடப்பார்களோ அதே போல காஃபிர்கள் ஒருவர் மறு மற்றவர்களை நிந்தித்து கொள்வார்கள், ஒருவர் மற்றவர்களை பழித்து கொள்வார்கள். குற்றத்தை அவங்க மேலே தூக்கி போடுவாங்க, அவங்க இவங்க மேலே தூக்கி போடுவாங்க. அதை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகிறான். வாக்பல பாதுஹும் அலா பாதின் யதசாஅலூன், அவர்களிலே சிலர்கள் சிலர்களை முன்னோக்கி அவர்கள் தர்க்கித்து கேட்டுக்கொள்வார்கள். அவங்க சொல்லுவாங்க, காலு இன்னக்கும் குன்தும் தாத்தூனனா அனில் யமீன், வலது புறத்திலே இருந்து நம்மிடத்திலே நீங்கள் வரக்கூடியவர்களாக இருந்தீர்கள், நீங்க தான் எங்களை ஷிர்கு பண்ண சொன்னீங்க, குஃப்ரு செய்ய சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முன்னோர்கள், அவங்களுடைய தலைவர்கள் அவங்கள பார்த்து அவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த முன்னோர்கள் தலைவர்கள் அவங்கெல்லாம் சொல்லுவாங்களாம், காலு பல்லம் தகூனு மூமினீன், அப்படி அல்ல, நீங்கள் தான் மூமின்களாக இருக்கவில்லை, நீங்க தான் ஈமானை ஏத்துக்கல, எங்க மேல ஏன் தூக்கி பழிய போடுறீங்க? ஒமா கானலனா அலைக்கும் மின் சுல்தான், உங்கள் விஷயத்திலே எங்களுக்கு எந்த அதிகாரமும் இருந்ததில்லை. யாரையும் கையை பிடிச்சி வழிகெடுத்து விடவா முடியும்? அவன் அவன் வழிகட்டு போனான், அதை எங்க மேல தூக்கி பழிய போடுறீங்க அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒமா கானலனா அலைக்கும் மின் சுல்தான், உங்கள் மீது எங்களுக்கு எந்த அதிகாரமும் இருந்தது இல்லை. பல் குன்தும் கௌமன் தாகீன், நீங்கள் தான் வழிகட்ட ஒரு கூட்டமாக, வழி தவறிய ஒரு வரம்பு மீறிய கூட்டமாக நீங்கள் தான் இருந்தீர்கள். ஃபஹக்க அலைனா கௌலு ரப்பினா, நம்முடைய இறைவனுடைய வாக்கு நம் விஷயத்தில் உண்மையானது. இன்னா லஸாயிகூன், நிச்சயமாக நாங்கள் வேதனையை சுவைத்துக் கொண்டு இருக்கிறோம். ஃபஅகுவைனாக்கும், உங்களை நாம் வழிகெடுத்தோம். இன்னா குன்னா காவீன், நாங்களும் வழிகட்டு போய்த்தான், நாங்களும் வழிகட்டவர்களாகத்தான் இருந்தோம். எனவே ஃபஇன்னஹும் யௌமைதின் ஃபில் அஸாபி முஷ்தரிகூன், நிச்சயமாக அவர்கள் அந்த நாளிலே வேதனையிலே கூட்டாளியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கூறுகிறான். அப்போ குற்றம் செஞ்சவங்க எல்லாம் நரகத்துல, ஒருத்தன் இன்னொருத்தனை திட்டிக்கிட்டு இருப்பான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், ஒருத்தன் மற்றவனை நிந்தித்து கொண்டு திட்டிக் கொண்டு பேசிக்கொண்டு இருப்பார்கள். ஃபஇன்னஹும் யௌமஇதின் ஃபில் அஸாபி முஷ்தரிகூன். அந்த நாளிலே வேதனையிலே அவர்கள் கூட்டாளியாக இருப்பார்கள். இன்னா கதாலிக நஃஅலு பில் முஜ்ரிமீன். நிச்சயமாக நாங்கள் இப்படித்தான் குற்றவாளிகளை செய்வோம். குற்றவாளிகளுக்கு இந்த மாதிரி தான் வேதனையை கொடுப்போம். இன்னஹும் கானூ இதா கீல லஹும் லா இலாஹ இல்லல்லாஹு யஸ்தக்பிரூன். அல்லாஹ்வை அன்றி இறைவன் இல்லை என்று அவர்களிடத்திலே கூறப்பட்டால் அவர்கள் பெருமை அடித்தார்கள். உலகத்தில் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டானுவோ, அல்லாஹ்வை வணங்கின பூமியவே ஷிர்குடைய இடமாக மாற்றிட்டானுவோ. என்ன இதெல்லாம் நாளைக்கு அல்லாஹ் விட்டு வைப்பானா? அல்லாஹ் தாலா இருக்கிறானே கேட்பான் கேட்பான். இன்னஹும் கானூ இதா கீல லஹும் லா இலாஹ இல்லல்லாஹு யஸ்தக்பிரூன். அல்லாஹ்வை அன்றி இறைவன் இல்லை என்று அவர்களிடத்திலே கூறப்பட்டால் அவர்கள் பெருமை அடித்தார்கள். யஸ்தக்பிரூன் யகூலூனா, அவங்க கூறினார்கள், கூறுகிறார்கள், ஐன்னா லதாரிக்கு ஆலிஹத்தினா லிஷாயிரின் மஜ்னூன். பைத்தியக்கார கவிஞருக்காக வேண்டி. அது இல்ல ரசூலுல்லாஹ் பைத்தியம்னு சொல்றாங்க. வயகூலூனா இன்னா லதாரிக்கு ஆலிஹத்தினா லிஷாயிரின் மஜ்னூன். பைத்தியக்கார கவிஞருக்காக வேண்டி நம்முடைய கடவுள்களை நாம் விட்டுவிடக்கூடியவர்களா என்று கூறுகிறார்கள். நாங்கெல்லாம் விடமாட்டோம்னு சிறுக்க புடிச்சுக்கிட்டு இருந்தானோ. பல் ஜாஅ பில் ஹக் வஸத்தகல் முர்சலீன். மாறாக ரசூலல்லாஹ் ஹக்கை கொண்டு வந்தார்கள். முந்தைய நபிமார்கள் ரசூல்மார்களை அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள். ஆனா இவங்க ரசூலல்லாஹ்வை பைத்தியக்கார கவிஞர், அவருக்காக எங்களுடைய கடவுள்களை நாங்கள் விட்டு விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உலகத்துல பேசுறாங்க. இதுக்கெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளைக்கு மறுமையிலே அவர்களுக்கு தண்டனையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுப்பான். அதை தான் அல்லாஹ் இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் கூறுகிறான். இதுக்கு சில விளக்கங்கள் சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.